ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, கடந்த வாரத்தில் சில மாறுதல்கள் வாழ்வில் வந்தும் அதன் பயனை உன்னால் முழுமையாக பெற முடியவில்லை என்று வருந்தினாய். இந்த வாரம் முழுமையான பலன்கள் கிடைக்கும். வாழ்க்கையின் சூழலை சமாளித்து அதை நடத்தி வந்த நீ இனி வெற்றி பெற தேவையான வழிகளை கண்டுபிடிப்பாய். ஞாபகத்தில் வைத்துக்கொள், சிலருக்கு வளர்ச்சி வேகமாக இருக்கும் வினைப்படி சிலருக்கு வளர்ச்சி மெதுவாக இருக்கும். சில காரியங்கள் மெதுவாக நடப்பதாலேயே வளர்ச்சி இல்லை என்று முடிவு கட்டக்கூடாது. வளர்ச்சி நடந்து கொண்டு இருக்கும். வாழ்வில் நம்பிக்கை, பொறுமை நிச்சயம் வெல்லும். முருகன் அருளால் என் வாழ்வில் மீண்டும் வரும் வளர்ச்சி பாதைக்கு நன்றி என்று பதிவிட்டு வளர்ச்சி பாதையில் மெதுவாக இருந்தாலும் உறுதியாக நகர தயாராக இரு.